வணக்கம். திபேத் நாட்டில் பௌத்த நெறியிலே மிகவும் சாதாரண பயிற்சியாளர்களாக கருதப்பட்டவர்கள் கூட மக்கள் அப்படி நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் அடைந்த பேறு மிக பெரியதாக இருந்தது. சாதாரண வேலைக்காரர்கள் போல இருந்தார்கள், ஆனால் ஒளி உடம்பு பெற்றார்கள். சிலருடைய வரலாறு அப்படி இருக்கிறது. அதிலே சோனம் நம்ஜியால் என்ற பௌத்த நெறியாளர் ஒருவர். இவர் 1874ஆம் ஆண்டு காம் வெளி சமவெளி என்று ஒரு இடம் இருக்கிறது. அந்த பகுதியிலே ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார். குடும்பத்தினர் இயல்பாகவே அங்கே பக்தி நெறியிலே ஈடுபட்டிருந்தார்கள். சோனம் நம்ஜியால் வளர்கின்ற பருவத்தில் அவ்வளவாக பௌத்த நெறியிலே ஈடுபாடு கொள்ளவில்லை. அது பற்றி அவரே குறிப்பிடுகின்றார். மரங்களை வெட்டினேன், விலங்குகளை வேட்டையாடினேன், இதையெல்லாம் தவறு பாவங்கள் செய்துவிட்டோம் என்று பின்னால் வருந்தினேன் என்று கூறுகின்றார். அவர் திருமணமானவர்தான் என்றாலும் பல பௌத்த குருமார்களை சந்தித்து தியான முறைகளில் கற்றுத் தேர்ந்தார். ஆனால் துறவியாகவில்லை. அந்த பகுதியிலே இருந்த ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டில் வேலைக்காரனாக சேர்ந்தார். பகல் முழுதும் வீட்டு வேலைகளை எல்லாம் செய்வார். அதன் பிறகு இரவு நேரங்களிலே தீவிரமான தியான பயிற்சியிலே ஈடுபட்டு வந்தார். பல ஆண்டுகள் இவ்வாறு கழிந்த பின் சோனம் நம்ஜியால் அவர்களுடைய 76வது வயதில் 1950ஆம் ஆண்டு அசையாமல் படுத்திருந்தார். கூட இருந்தவர்கள் ஏதோ நோய்வாய்ப்பட்டு விட்டார் என்று நினைத்து கொண்டார்கள். அவர் நோய்வாய்ப்படவில்லை. தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் அழைத்து, என்னுடைய உடம்பில் அசைவுகள் இல்லாத போது அதை எந்த தொந்தரவும் செய்யாதீர்கள், 7 நாட்களுக்கு அப்படியே அந்த உடம்பை விட்டு விடுங்கள் என்று சொன்னார். அவர்களும் அப்படியே செய்தார்கள். 7 நாட்களுக்கு பிறகு அவர் உடுத்திருந்த உடைதான் அங்க இருந்தது. அவருடைய உடம்புதான் என்பதற்கு அடையாளமாக சில நகங்களும் கொஞ்சம் முடியும் இருந்தது. மற்றபடி உடம்பு மறைந்து விட்டது.
இதை எல்லாரும் வந்து கண்டு களித்தார்கள். அவர் தங்கியிருந்த இடத்திலே ஒரு வானவில் ஒளியும் வெளியிலையும் தோன்றியது. அதனால் அந்த பகுதியில் உள்ளவர்கள், துறவிகள் எல்லாரும் வந்து மரியாதை செய்தார்கள். எஞ்சி இருந்த அந்த நகம், முடி இதையெல்லாம் பலர் பிரித்து கொண்டு ஒவ்வொரு இடங்களில் வழிபாட்டிற்கு வைத்தார்கள். ஒரு இடத்திலே ஒரு ஸ்தூபியிலே அதை வைத்து வழிபட்டுக் கொண்டிருக்கிறார். சோனம் நம்ஜியால் அவர்களுடைய திருவுருவத்தை வணங்குவோம். அவர் வானவில் ஒளி உடம்பு பெற்றதற்கு அடையாளமாக இருக்கின்ற அந்த ஸ்தூபியையும் வணங்குவோம். வணக்கம்.